கொட்ட முடியும், என்னால் முடியவே இல்லைக்கா. என் வீட்டுக்காரன் ஒழுங்காக வேலைக்கு போனால் நான் ஏன் இங்கே வேலைக்கு வரணும்? வேலைக்கு போகிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க்கா அவன். அவனால தான்க்கா எல்லாமே. அப்படியா? நீ உடனடி கண்ணே, அவன் வேலைக்கு இப்போ ஒழுங்கா போகலனா ஒன்றும் கிடையாது. டெய்லி திட்டு அவனை, திட்டிகிட்டே இரு. திட்டினாதான் அவன் கண்டிப்பாக அவனுக்கு ரோஷம் வரும். அப்போ தான் வேலைக்கு போவான், புரியுதா? அவன் என்னடி அம்மா வேலை பார்க்குறான்? அக்கா, அவன் கொத்தனார் வேலை தான்க்கா பார்க்குறான். அவன் வேலைக்கு ஒழுங்கா போக மாட்றான்க்கா. போகிறான், ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வேலைக்கு போகிறான்க்கா. அதுக்கப்புறம் போயிட்டு குடிக்கிறான்க்கா. ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. குடிச்சு குடிச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க்கா. நைட்டெல்லாம் தூங்கவே விட மாட்றாங்க்கா. அவன் பண்ணு கத்துறாங்க்கா. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குக்கா.
ஏன் அதை பற்றி நீ ஏன்டி கவலைப்படுற? அந்த அக்கா இருக்கல்ல, அவன் குடிச்சிட்டு வந்து உன்னை டார்ச்சர் பண்ணுறான்னா நீ டார்ச்சர் பண்ணு. அவனுக்கு சாப்பாடு போடாத. அவனை சாப்பாடு போடும் போதெல்லாம் அவனுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இரு. அப்போ அவன் கடுப்பாகி வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவான். நீ அதை பற்றி கவலைப்படுற? நீ கவலைப்படாத மாலினி, புரியுதா? எதாவது ஹெல்ப்பாக இருந்தாலும் அக்கா கிட்ட கேளு, நான் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஏக்கா, முனியம்மாக்கா, ஏக்கா எப்போக்கா வந்தீங்க? நான் இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வந்தேன். சரி, அட்டண்டன்ஸ்லாம் எல்லாம் சைன் பண்ணிட்டீங்களா? என்னக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கா. நான் போய் படுத்து தூங்க போகிறேக்கா. ஒரே டயர்டாக இருக்குக்கா.
மாலினியா, இந்த குண்டச்சியை பார்த்தியா? எப்போ பாரு வேலைக்கு வரா, ஏதாவது வேலை செஞ்சேன் அது வேலை செஞ்சேன்ட்டு பொய்யை சொல்லிட்டு படுத்து தூங்குறா பாரு. ஒரு ரூபா போட்டாலும் குனிஞ்சு எடுக்கவே முடியாது. இவ எப்படி தான் நீங்கள் 100 நாள் வேலை செஞ்சு என்னதான் பண்ண போகிறா பாரு. மனுஷனுக்கு ஆசை அளவில்லாது. இதெல்லாம் வந்து வேலை செஞ்சு என்னத்தை பண்ண போகுதுன்னு சொல்லு பார்ப்போம். ரொம்ப கஷ்டம். ஓ
அக்கா, ஆனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கக்கா. இந்த 100 நாள் வேலையும் இல்லைன்னா நம்மளாம் கஷ்டப்படுவோம்ல. இது ஏதாவது நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த வேலையும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டந்தாங்க்கா. வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நம்ம கற்றுக்கணுங்க்கா. ஒன்று டைலரிங் ஏதாவது நம்ம கைத்தொழில் ஏதாவது கற்றுக்கணுங்க்கா. இனிமேட்டாவது ஏதாவது செய்யணுங்க்கா. நமக்குன்னு ஏதாவது ஒன்று பணம் ரெடி பண்ணிக்கணுங்க்கா. இந்த ஆம்பளைங்களை நம்பி இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுக்கா. இங்கே பாரு, அவன் பண்ணு என்னை தன்னந்தனியாக விட்டுட்டு அவன் பண்ணு குடிக்கிறான் பாருங்கக்கா. எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குக்கா.
ஆமாண்டியம்மா, எனக்கே வயசு 60 65 வயசு ஆயிடுச்சு. நீ பாரு, என்னைக்காவது நான் வந்து வேலை செய்யாமல் இருக்கேன்னா ஏதாவது ஒரு வேலை செய்யணும் கண்ணு. பூ கட்டணும், ஏதோ நம்ம வீட்டில் இருக்க துணியெல்லாம் தைக்கிறதுக்கு நம்ம துணியை நாமளே தைச்சிக்கணும். அதெல்லாம் நமக்கு காசு மிச்சமாகுது கண்ணு. ஏதாவது 1 ரூபா 2 ரூபா வந்துன்னா அஞ்சரை பெட்டியில் சேர்த்து வைக்கணும். எதையும் நம்ம வந்து விடக்கூடாதுடா கண்ணு. ஏன்னா வீண் செலவும் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் செலவு எப்படி பண்ணணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட வரவு கிடையாது, செலவு தான் அதிகமாக இருக்கும், புரியுதா? அப்போ வரவு எவ்வளோ வருது, செலவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து பண்ணணும் கண்ணு.
அதிகமாக வீணாக எதையும் நம்ம செலவு பண்ண இது பண்ணக்கூடாது. காய்கறி வாங்குற, எல்லாம் வாங்குற, அப்போ வாங்கும்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ காய்கறி வாங்குகிறோமோ அது கரெக்டாக வாங்கி வச்சுக்கிட்டு அதை உடனே அதை தீர்த்தரணும். அதுக்கப்புறம் அது ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ காய்கறி வாங்கணும், எத்தனை நாள் வரைக்கும் வச்சுக்கணும், இதெல்லாம் பார்த்து தாண்டி கண்ணு செலவு பண்ணணும். வேறு வழி இல்லை. பாரேன், இப்போ இதில் வர்ற சம்பளத்தை வச்சு தான் நம்ம குடும்பத்தை நடத்தி ஆகணும். யார் கையையும் எதிர்பார்க்கக்கூடாதா கண்ணா. இந்த வேலையே இல்லைன்னா என்ன பண்ணுவ சொல்லு பார்ப்போம். ரொம்ப கஷ்டம், புரியுதா? இதெல்லாம் வந்து அற்புதமான வேலை. நீ அழகாக வேலை பார்க்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. பாரு, படுத்து தூங்குறா பாரு, இது மாரி தூங்கிட்டு இருந்தால் என்ன ஆகுறது, புரியுதா? நம்ம வேலை செய்கிறவங்களையும் தப்பாக தானே நினைப்பாங்க. அதனால் வேலை செய்யணும், சரியா?
ஆமாங்க்கா முனியம்மாக்கா, நீ சொன்ன பிறகு தான் நினைக்கிறேன். நான் கூட வேலை செய்யாமல் அப்படியே கொஞ்சம் படுத்துடலாம் தான் தோணுச்சு. ஆனால் அது பெரிய தப்புன்னு இப்போ தான் தெரியுது. நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்பும் நல்லா இருக்கும்ல. சரி சரி, நானும் இனிமேட்டு ஒழுங்காக வேலை செய்கிறேங்க்கா. பரவாயில்ல, எனக்கு என்னுடைய சோகம் எனக்குள்ளே இருக்கட்டும். அதை நான் பூட்டிக்கிட்டு வெளியில் காமிக்க மாட்டேன். இனிமேட்டு இந்த வேலையில் வர காசை வச்சு எப்படியா முன்னுக்கு வர பார்க்குறேங்க்கா. ஆ, நாங்கள் நல்லா இருக்கோம்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டி அம்மா. ஏண்டி அம்மா வசந்தி, அந்த தண்டல்காரனுக்கு வாரம் வாரம் 200 ரூவா கொடுப்பியே, அது ஏன்டி கொடுக்கல? அவன் வேற என் வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்டி. நீ என்ன, நான் ஃபோன் நம்பர் வேறு ஒன்று மிஸ் பண்ணிட்டேன், இல்லைன்னா ஃபோன் பண்ணியாவது கேட்டிருப்பேன். அவன் வாரம் வாரம் வந்து எங்கே வசந்தி இருக்கா, வசந்தி இருக்கா, வசந்தி இருக்கான்னு கேட்குறான்டி. அது என்னன்னு பாரு. அவனை பேசி நான் அவன் ஃபோன் நம்பர் உனக்கு தரேன், அது என்னன்னு பேசி அதை முடிச்சு விட்றி. அவன் தொல்லை வேறு தாங்கவே முடியலடி. நான் உன் வீட்டுக்கு போக சொன்னா அவன் உன் வீட்டுக்கே போக மாட்டேறான். என் வீட்டிலே வந்து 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 கேட்டுன்னு இருக்கான்ப்பா.